Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கம்பு உருண்டை இல்லைன்னா கம்பு லட்டுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுதாங்க நம்ம செய்ய போகிறோம். ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், சூப்பராகவும் இருக்கும், சீக்கிரமாகவும் செஞ்சு முடிச்சிடலாம், ஈஸியாகவும் இருக்குங்க. ரொம்ப சிம்பிளாக சூப்பராக கம்பு உருண்டை கம்பு லட்டு எப்படி செய்யுது நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோ பிடிச்சுன்னா மறக்காமல் நம்ம வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு நாட்டு கம்பு எடுத்துருக்கேங்க. வாணலில் நம்ம சேர்த்துக்கலாம். ஹை ஃப்ளேமில் வைக்காமல் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கம்பு எல்லாத்தையும் நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். கம்பு நல்லா பொரியுங்க. அந்த பொரியிற ஸ்டேஜில் நம்ம ஒரு கால் கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துக்கலாங்க. பொட்டுக்கடலை எடுத்துக்கலாம், பொட்டுக்கடலை இல்லைன்னா வேர்க்கடலை கூட எடுத்துக்கலாம். நம்ம பொட்டுக்கடலை எடுத்துக்கலாம். ரொம்ப லீனாக குழந்தைங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி பொட்டுக்கடலை சேர்த்து எல்லா இதுலேயும் நம்ம சேர்த்து கொடுத்தோம்னா குழந்தைங்க நல்லா புசு புசுன்னு வருவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ பொட்டுக்கடலையும் நம்ம கம்பையும் நல்லா இந்த மாதிரி வறுத்து எடுத்துட்டோம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கலாங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு வறுக்க வேண்டாம், கம்பு நல்லா அடி பிடிச்சிரும். அப்படி வராமல் இருக்கிறதுக்கு ஹை ஃப்ளேமில் வைக்காமல் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா நம்ம வறுபட்டு எடுத்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுட்டோம். கை பொறுக்கிற அளவுக்கு சூடு இருக்குங்க. கொஞ்சம் நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி எடுத்து விட்டுருங்க. எடுத்து விட்டுட்டு மிக்சி ஜாரில் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போது கை பொறுக்கிற அளவுக்கு தான் சூடு இருக்குது. மிக்சி ஜாரிலலாம் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. கொர கொரன்னு வேண்டாம், நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நைஸாக அரைச்சி நம்ம எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ இது கூட இனிப்புக்காக நம்ம நாட்டு சக்கரை ஒரு அரை கப் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்த போகிறோங்க. நாட்டு சக்கரை நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு நாட்டு சக்கரை இல்லைன்னா நீங்கள் வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். வெல்லம், கருப்பட்டி வெல்லம், அப்படி இல்லைன்னா வெள்ளை சக்கரை இருந்தால் அது கூட சேர்த்துக்கலாங்க. அதுவும் நல்லா தான் இருக்கும். இப்போ நாட்டு சக்கரை சேர்த்துட்டு மாவு எல்லாத்தையும் நல்லா கைவிட்டு எல்லா பக்கமும் வர மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. பிசைஞ்சு எடுத்துட்டு சுடுதண்ணி கை பொறுக்கிற அளவுக்கு சுடுதண்ணி நான் எடுத்து வச்சுருக்கேங்க. அது நல்லா அந்த மாதிரி மாவோட தொளிச்சு நம்ம பிசைஞ்சிக்கலாம். நம்ம சுடுதண்ணியில் ஈஸியாக வரணும்னா சுடுதண்ணியில் பிசைஞ்சிக்கலாங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் நெய் விட்டு கூட பிசைஞ்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய் விட்டு கூட பிசைஞ்சிக்கலாம். அதுவும் நல்லா தான் இருக்கும். நல்லா இந்த மாதிரி சுடுதண்ணி தெளித்து தெளித்து கை பொறுக்கிற அளவுக்கு நல்லா இந்த மாதிரி தெளித்து எடுத்துக்கோங்க. கையில் நம்ம மாவு வந்து உருண்டை பிடிச்சோம்னா எல்லா மாவும் ஒரு சேர வரணும், இந்த மாதிரி இருக்கணும். கையில் இந்த மாதிரி அமுக்கி பிசைகிறப்போ உருண்டை பிடிக்க நமக்கு கரெக்டாக இருக்கணும். அந்த அளவுக்கு தான் நம்ம தண்ணி விடணும். அதிக தண்ணி விட்டுறாதீங்க. இப்படி இதே மாதிரி எல்லாத்தையும் நமக்கு உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், சூப்பராக நம்ம கம்பு லட்டு தயார் பண்ணிட்டோம். இதே மாதிரி எல்லா மாவையும் நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாங்க.
ரொம்ப சிம்பிளாக சூப்பராக ஒரு சூப்பரான ரெசிபி, அது Healthy Recipe எப்படி செய்யுதுன்னு, கம்பு லட்டு எப்படி செய்யுதுன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாங்க. ஸ்கூல் விட்டு வந்த உடனே ஸ்நாக்ஸ் எதாவது கேட்டாலும் கண்டிப்பாக இதை செஞ்சு கொடுங்க. ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபிங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.